கூடிய கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். இது நிழல்லே காய வச்ச கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலை வந்து சாப்பிட்றதால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்க பாருங்க, இந்த கருவேப்பிலை வந்து எப்படி பொடி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான் இந்த கருவேப்பிலை பொடி செய்யறது. இப்போ இதில் இந்த கருவேப்பிலை வறுக்கும் போது மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நம்ம அப்பப்போ கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. சிம்மிலே வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நம்ம சாப்பிடும் போது நல்லா நம்மளுக்கு முடி வளரும், தலைமுடிலாம் வந்துட்டு நல்லா கருமையாக இருக்கும். இது இன்னும் சரியாக வறுபடலை. இப்போ பாருங்க, இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இட்லி பொடிலாம் வந்துட்டு இட்லி பொடி செய்கிற மாதிரி தான். இட்லி பொடிக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. கருவேப்பிலலாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதை வந்து நம்ம சரியாக சேர்த்துக்கிறதில்ல. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியான டிப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன், பாருங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இது எல்லாமே வறுத்து இது மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது இட்லி பொடி, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு வச்சுக்கோங்க. எப்படியும் நம்ம ஒரு முறை செஞ்சோம்னா ஒரு மாதத்துக்கு வந்து இது ஃபுல்லாக இருக்குது, இது சரியாக நம்ம கிளற முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சாப்பிட்டா நல்லா கருமையாக முடி இருக்கும், நரைமுடியெலாம் வராது. இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் சூடாகட்டும். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு இதுக்கு போடுற மசாலா பொடி தான் ரொம்ப முக்கியம். இதில் எல்லா இது சேர்க்கறதால நம்ம எல்லா சத்துமே இதில் இருக்குது. ஏன்னா நம்ம பயிர் வகைலாம் வந்துட்டு நிறைய சேர்ப்போம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. அதனால் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது ஏற்கனவே நிழல்லே காய வச்சது. ஏன்னா அப்பப்போ கிடைக்கிற கருவேப்பிலலாம் நல்லா அலசிட்டு வீட்டிலே காய வச்சது. நம்ம பச்சையாக கூட இருக்கிற கருவேப்பிலை அப்பப்போ கிடைக்கிற கருவேப்பிலை பச்சையாக நிறைய இருந்ததுன்னா செய்யலாம். ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சுருந்தேன். அப்படியே பச்சை கருவேப்பிலையாக வாங்கிட்டு வந்து செஞ்சுருந்தேன். இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, போதும், எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதற்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே வறுத்த தனியாக தான் ஏற்கனவே வச்சுருந்தேன். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா லேசாக மட்டும் வறுத்துக்கலாம். லேசாக சூடு மட்டும் போதும்.
இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே வறுத்தது, அதனால் இது போதும். அடுத்தது என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இதெல்லாம் நம்ம கடலைப்பருப்பு அது இது போடுறதால உடம்புக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்கும். இந்த கருவேப்பிலை பொடி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபடுறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய ஹெல்த்தி டிப்ஸு, குக்கிங் வீடியோ, குக்கிங்கான டிப்ஸு, வீட்டு குறிப்பெலாம் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடிக்காக கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இது கடலைப்பருப்பு வந்து வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இந்த கருவேப்பிலை பொடி நல்லாயிருக்கும். இது கடலை பருப்பை வந்து நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், போதும். அடுத்தது வந்து இது கூட என்ன சேர்க்கலான்னா கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்புகள்லாம் போடுறதால நம்ம இட்லி பொடி வந்து இந்த பருப்புலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்துருப்போம். ஆனால் இது கூட கருவேப்பிலை சேர்த்து பாருங்கள். கருவேப்பிலை எல்லாருக்குமே தெரியும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இட்லி பொடி அரைக்கும் போது கருவேப்பிலையை நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி. ஏன்னா நான் இப்போ லைவில் போடுறதால நிறைய பேர் இப்போ தான் வந்திருப்பீங்க. அதனால் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதுக்கு தான் அடிக்கடி சொல்லிகிட்ருக்கேன். இதை நல்லா அந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எள்ளு. இது ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தது எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட எந்த எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. எள்ளு நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஆனால் இருந்தாலும் தெறிக்குது. இது பண்ணிகிட்டே இல்லைன்னா எள்ளு தீஞ்சிரும். இப்போ இது என்ன செய்வீங்கன்னு அடுத்தது லைவில் வந்தவங்களுக்கு டவுட்டாக இருக்கும். கருவேப்பிலை பொடி தான் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் தோசை ஊற்றும் போதெல்லாம் நல்லா மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் விட்டு செஞ்சு பாருங்கள். இது ஒரு டைம் செஞ்சு வச்சுக்கோங்க, அடிக்கடி யூஸ் ஆகும் உங்களுக்கு. இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்தது என்ன போட்டுக்கலாம்னா இந்த வரமிளகாய் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுத்தரலாம். இந்த பொடி செய்யறதுக்கு இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த கருவேப்பிலை பொடிக்கு.
இது நல்லா வறுபடட்டும். இதுவும் நல்லா வறுத்தாச்சு, போட்டுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, மெயினாக உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கருப்பு உளுந்து சாப்பிட்றதால நல்லா எலும்புலாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த முட்டி வலி, இடுப்பு வலி, இது மாதிரி வலிக்கு கூட நல்லா கேட்கும் இந்த உளுந்து, கருப்பு உளுந்து, முழு உளுந்து. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலான்னா, இது நல்லா வாசனை வரும் நம்மளுக்கு வறுக்கும் போதே கருப்பு உளுந்து. அடுத்தது நம்ம பூண்டு வந்து வச்சுருப்போம், அது வந்து தட்டி சேர்த்துக்கலாம் லைட்டாக எண்ணெய் விட்டு. கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் இருக்கும். ஹெல்த்தி டிப்ஸு, குக்கிங் வீடியோ, வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபடுது. கலர் வந்து இது வறுக்கும் போது சேஞ்ச் ஆகும். இந்த உளுந்துல கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, பச்சரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி ஏதாவது அரிசி கூட சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஒரு 2 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சத்து மாவு மாதிரி நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம்.
இந்த உளுந்தில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே இது பண்ணால் உளுந்தெல்லாம் சரியாக சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது இதெல்லாம் வந்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அடிக்கடி இட்லி தோசைக்கு கடையில் போய் பொடியை வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வாங்கி செஞ்சு வச்சுக்கிட்டு அடிக்கடி சாப்பிட்லாம். இது நல்லா வறுபடட்டும். இது கூட என்ன சேர்த்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய், இல்லைன்னா ஒரு 3 ஏலக்காய் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா ஏலக்காவை எடுத்துடலாம். அடுத்தது பூண்டு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் எவ்வளோ இது சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நிறைய கருவேப்பிலை, உளுந்து எல்லாம் பொடியுமே இருக்குது பாருங்கள். அடுத்தது என்ன சேர்த்துக்கலாம்னா, இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம் பூண்டுக்கு. பூண்டு வந்து நல்லா வறுபடணும். நல்லா பூண்டு வச்சுக்கலாம். அது கூடவே இந்த ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ புதுசாக லைவில் வரவங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது. இது கருவேப்பிலை பொடி செய்கிறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு எல்லாம் ஏற்கனவே இந்த மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பயிர் வகையெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். எங்கன்னா வெளியே போயிட்டு வந்தோம்னா இதுலேயே எல்லா சத்தும் இருக்குது. இது ஒரு பொடியே போதும். வாரத்தில் தோசைக்கெல்லாம் நீங்கள் தூவி விட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் இட்லி பொடி. இது நல்லா வந்துட்டு ப்ரௌன் கலரில் மாறும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இட்லி பொடி.
நம்ம சேனலில் நிறைய குக்கிங் வீடியோ, ஹெல்த்தி டிப்ஸு, வீட்டு குறிப்பெல்லாம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பூண்டு. கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் எல்லாத்தையும் வறுத்து செய்யறதுக்கு. மினிமம் ஒரு கால் ஹவர், ஹாஃப் அன் ஹவராவது ஆகிடும். பரவாயில்ல, ஒரு நாளைக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். போதும், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மசாலாலாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. டப்பாவில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் தேவையில்லை. அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இது கூடவே கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம் உப்பும். இந்த கருவேப்பிலை பொடியெலாம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ லைவில் வந்தவங்களுக்கு தெரியாது, அதான் அடிக்கடி சொல்கிறேன். என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். இதிலே வந்து இந்த உப்புலாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பொடி பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து இதை அரைக்கிறதுக்கு வந்துட்டு ஜார் வந்துட்டு ஈரமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னா லைட்டாக கவுத்துட்டு சூடு பண்ணிக்கலாம் ஜாரை. அவ்வளோதான், சூடாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பொடியை லைட்டாக போட்டு அரைச்சி காமிக்கிறோம். ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் இல்லைங்களா, இருங்க வரேன். இதெல்லாம் வந்து நல்லா ஆறிட்டுருக்கும். அடியில் இருக்கிறதுலாம் நல்லா ஆறிடுச்சு. அதனால் அந்த கருவேப்பிலை பொடியை இப்படி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸாக இருக்கும். அவ்வளோதான். அந்த மிக்சி ஜாரும் சூடாக தான் இருக்குது லைட்டாக. இது வந்து நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கணுன்றதுக்காக லைட்டாக சூடாக இருக்கும்போது அரைச்சிட்டேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க, நல்லா ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், இது லைட்டாக தான் சூடாக இருக்குது. ஆனால் இது நல்லா இன்னும் வறுபடணும். இந்த மாதிரி நீங்கள் இட்லி பொடி, அதாவது கருவேப்பிலை இட்லி பொடி செஞ்சு வச்சு அடிக்கடி வீட்டில் சாப்பிடுங்க, குழந்தைங்களும் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இதுவே. இந்த மாதிரி நம்ம தோசையில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா விருப்பப்பட்டு இன்னும் 2 தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. இட்லி பொடி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய குக்கிங் டிப்ஸு, வீட்டு குறிப்பு, ஹெல்த்தியான டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். இதை பாருங்கள், இது நல்லா சூடாக இருக்குது இந்த கருவேப்பிலை. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு, இது கூடவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வேற ஒரு வீடியோவில் லைவில் சந்திக்கலாம். நன்றி, thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். Thank you.